அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பணங்களை நீங்கள் தாமதமின்றி கட்டுவது நல்லது. வேலை காரணமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வீட்டில் உள்ள மனம் கோணாமல் நடந்து கொள்வது நல்லது. புதிய நண்பர்களை அதிகம் நம்ப வேண்டாம். சந்திரனின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. கமிஷன் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை நீங்கள் கவனமாக பயன்படுத்துங்கள். புதிதாக அறிமுகமில்லாத பெண்களின் பழக்க வழக்கங்களை நீங்கள் நெருக்கமாக வைத்திருக்க கொள்ளாதிருப்பது ரொம்பவே நல்லது. புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தில் பாராட்டும் பரிசும் லாபமாக உங்களுக்கு கிடைக்கலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் எதிரிகளை பிரமிக்க வைக்கும். குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஊழியர்கள் உற்சாகத்துடன் வேலை பார்க்க வேண்டும். சிலர் வேலை மாறுதலால் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டி வரும். சுக்கிரன் ஏழு எட்டாம் இடத்துல இருக்காரு. கடினமாக உழைத்தாலும் மேலதிகாரிகளின் கவனத்தை கவர்வது உங்களுக்கு சற்று சிரமமாக இருக்கு. சனி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தகப்பனாருக்கு திடீர் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. அதற்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. நாடகம், சினிமா போன்ற துறைகளில் உங்களுக்கு வேலை பார்ப்பவர்கள் பிரகாசமான பயணம் அடைவாங்க. தொழிலை முழு கவனத்துடன் செலுத்த வேண்டியது நல்லது. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கியத்திற்கு அதிக அக்கறை காட்டுங்கள். மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் உங்களுக்கு சோர்வும் உண்டாகும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுடைய பணியில் உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு உண்டாகலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களுடன் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு நண்பர்களோடு அளவில்லா கொண்டாட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. இந்த வாரம் பல தடைகள் தாமதங்களுக்கின்றி எதிர்பார்த்த பொருளாதார வரவு உங்களுக்கு சேரும். குடும்ப நிலையை பொறுத்தவரை சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். தொழில்துறையில வியாபாரிகள் தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளை பெறுவாங்க. உத்தியோகர்கள் மிகப்பெரிய மருத்துவ செலவுகள் அலுவலக கடன் பெற்று சமாளிப்பாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய நண்பர்களுடன் வீட்டு விசேஷங்களை கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பாங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு கவனமாக இருக்க வேண்டும். இயன்றவர்கள் இரத்த தானம் செய்வது அல்லது உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்துகள் வாங்கி உதவி செய்வது ஆகியவை மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய தொழிலில் மேன்மேலும் வளர்ச்சியடைய முருகப்பெருமானுக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி வழிபட்டு மனதார வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக உங்களை பொறுத்தவரை நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நட்சத்திர பலன்களாக தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத காரியங்களுக்காக அலையும் உங்களுக்கு நிலை ஏற்படலாம். சிலருக்கு கையிருப்பு குறைந்து பணமுடைகள் ஏற்படலாம். இடுக்கண்களை நீங்கள் உதவும் உறவுகளின் உதவியால் உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு.
தொழிலில் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. வாக்கு வன்மையினால் பொருளாதார நிலை உயரும். பூஜை வழிபாடுகள் தனிப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் அனைத்துமே விரைவாக நடைபெறும். வெளியூர் வெளிநாடு பயணங்களின் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். அரசு அதிகாரிகளில் சிலருக்கு தனிப்பட்ட துறையில் நன்மைகள் ஏற்படலாம். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடியதாக, வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படும். பகைவர்களை வெல்லும் திறன் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில ஏற்படும் முன்னேற்றங்கள் உங்கள் அந்தஸ்து கௌரவம் கூடக்கூடியதாக இருக்கு. தொலைதூர பயணங்களில் நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. உறவினர்கள் மூலமாக பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலம் வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கு. கோபத்தை குறைத்தால் குடும்பத்துல குழப்பம் குறையும். தந்தை வழி உறவினர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களின் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை அதிகரிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் அரசு துறையின் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்கள்ல சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டக்கூடியதாகவும் இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ணும் நேரம் இருக்காது. விருந்தினர்களின் வருகையால் வீட்டில் சந்தோஷம் பெருகும். சினிமா மால்களில் பொழுதுபோக்குதல் என செலவுகளுக்கு குறைவு இருக்காது. தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படலாம். அரசு வகையில் உங்களுக்கு கட்ட வேண்டிய தீர்வுகள் அனைத்துமே செலுத்துவதற்கான தேவையான பண உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். பணிபுரியும் இடத்துல எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார முருகப்பெருமான வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய மனதில் தெளிவு உண்டாகும். முயற்சிகள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலால் மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.